Hi friends, welcome back to HomeCookWithAnsar YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு வெங்காய புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமே என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தாடி உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற சின்ன சின்ன ரெசிபிஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் எல்லாத்தோட வீட்லேயுமே நார்மலாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு மட்டும்தான் புதிய புதிய ரெசிபிஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் உங்கள் வீட்டு சமையலுக்கு என்னோட ரெசிபிஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது வெங்காய புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா சூடாகி வர ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து கொடுத்து நல்லா பொரிஞ்சதும் கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க 20லேருந்து 25 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டும் சேர்த்து கொடுத்து வதக்கிக்கலாம். கூடவே நம்ம ஒரு மணத்துக்கு வேண்டி 3 வரமிளகாவும் சேர்த்து கொடுத்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுமே கூடவே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க நல்லா பழுத்த தக்காளி ஒரு 3 எண்ணத்தை சேர்த்து கொடுத்துடலாம். மக்களே, சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது சின்ன வெங்காயத்தில். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அன்றாட சமையலில் சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொடுத்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம ஆட் பண்ண தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து கொடுத்து பொடிகளோட பச்சை மணமெல்லாம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஆட் பண்ண பொடிகளோட பச்சை மணமெல்லாம் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க புளிக்கரைசலையும் சேர்த்து கொடுத்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா குழம்ப கொதிச்சு தண்ணியெல்லாம் வற்றி வர மட்டும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சு தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான எங்கள் வீட்டு ஸ்டைல் வெங்காய புளிக்குழம்பு தயார். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி. அடுத்தது சின்னதான சிம்பிளான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். டாட்டா.